வீடியோ பார்க்க வந்திருக்க எல்லாருமே 2025ல இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு இப்பவே போய் காலேஜில் புக் பண்ணணும்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா சொல்லணும்னா இன்னும் ஹாஃப் இயர்லி எக்ஸாமே முடியல, அதுக்குள்ளேயும் எப்படிங்க காலேஜில் போய் புக் பண்றது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எப்படி தான் இன்ஜினியரிங் அட்மிஷன் நடக்குது, அதுவும் 2025க்கான அட்மிஷன் எப்போ ஓப்பன் ஆகும், எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் அட்மிஷன் நடக்குது, குறிப்பாக வந்து இந்த JEE Mains எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா TNEA அப்படிங்கிற அந்த அதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது டீம்டு யூனிவர்சிட்டிக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், இதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், இதை பற்றியெல்லாம் ஒன்றுமே வந்து ஒரு 12th மாணவராக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், இதை பற்றியெல்லாம் தெரியுறதே இல்லை. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனான ஒரு வீடியோ, ஒரு கிளியரான கைடன்ஸ் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவதுங்க ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க வேக வேகமா இப்ப போய் காலேஜில் அட்மிஷன் போடுறதெல்லாம் விட உங்களுடைய, அதாவது உங்களுடைய நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பேரண்டா இருக்கலாம், இல்லை நீங்க 12th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா கூட இருக்கலாம், கண்டிப்பா நீங்க ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ட்டு நீங்க எய்ம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணையும் நல்லா படிங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அட்மிஷன் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது. நீங்க இந்த மூணுலையும் நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னாவே உங்களுடைய கட் ஆஃப் தானா வந்துடும், நீங்க ஒரு தலை சிறந்த கல்லூரிக்குள்ள போயிடலாம். தமிழ்நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியிலேயே சிறந்து விளங்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கல்லூரிகள் நம்மளுடைய, அதாவது மத்திய கல்வி அமைச்சகத்தால வருட வருடம் வெளியாகக்கூடிய NIRF ரேங்கிங்ல பெரும்பாலான கல்லூரிகள் தமிழ்நாட்டில தான் இடம் பிடிச்சிருக்கு. அந்த கல்லூரிகள் எல்லாத்துக்குள்ளேயும் நீங்க போகணும்னா நல்ல கட் ஆஃப் வேணும். ஸோ கட் ஆஃப் மட்டும் வேணுமா சார்? அப்ப நான் 12வதுல ஒழுங்கா படிக்க முடியல, 12வதுல என்னால ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்க முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கேன், அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு நிறைய ஐடியா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். அதாவது JEE Mains பத்தி உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் TNEA அப்படிங்கிறதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு தெளிவா தெரியாது. அதுக்கப்புறம் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா என்ன தெரியுமா, இந்த டீம்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது வந்து VITயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SRMஆ இருக்கட்டும், அமிர்தாவா இருக்கட்டும், ஏகப்பட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தலை சிறந்த சத்யபாமா இது போன்ற பெரிய பெரிய ஒரு யூனிவர்சிட்டிக்கு எல்லாத்துக்கும் வைக்கப்படுது. இதுக்குள்ள நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமாவும் போகலாம். இதை பத்தி நான் சொல்றேன். நமக்கு என்ன தேவை? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல நல்ல மார்க் தேவை. அது இருந்தா நம்மளை தேடி வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து நம்மளை தேடி வருவாங்க. நீங்க வந்து காலேஜை தேடி போக தேவையில்ல. அதை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நம்ம காலேஜை தேடி எதுக்காக போறோம்? மார்க் ஒழுங்கா இல்லைன்னா தான் போவோம். அப்ப மார்க் சார், அப்ப நீங்க மார்க் ஒழுங்கா எடுக்கணும்னு சொல்றீங்களா? ஆமா. மார்க் ஒழுங்கா எடுக்க முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேங்க. JEE Mains வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா ஒரு CBSEல படிக்கக்கூடிய மாணவராக இருக்கட்டும், இல்ல ஸ்டேட் போர்டில் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவராக இருக்கட்டும், இல்ல சாதாரணமா ஒரு கிராமத்துல ஒரு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவராக இருக்கட்டும், இந்த JEEல வந்து பாத்தீங்கன்னா சாதிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ரொம்ப கஷ்டம். வருட வருடம் எத்தனையோ லட்சம், 15 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள், அதாவது 2 செஷனாக நடக்குது, செஷன் 1, செஷன் 2. இந்த 2 செஷன்ல நீங்க எதுல நல்ல பர்சன்டேஜ் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த JEE Mains எழுதுனா மட்டும்தான் நீங்க இந்தியாவோட மத்திய கல்வி நிறுவனங்கள்ல தலை சிறந்த இடத்துல இருக்கக்கூடிய ஐஐடியா இருக்கட்டும், என்ஐடியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஐடியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் GFTI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுக்குள்ள போகணும்னா நீங்க ஜேஇல நல்ல மார்க் எடுக்கணும். அதுலேயும் ஐஐடிக்குள்ளெல்லாம் போகணும்னா நீங்க ஜேஇ அட்வான்ஸ் எழுதணும். ஸோ அதுக்கு நீங்க ஜேஇ மெயின்ஸ்ல 2.5 லட்சம் பேருக்குள்ள வரணும். அந்த அந்த ரேங்க்குள்ள வந்தாதான் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஐஐடிக்குள்ளலாம் போக முடியும். இதெல்லாம் நம்மளால முடியுமான்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு லெவல்ல இருந்து பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அதுவும் ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அந்த சிலபஸ்ல படிக்க முடியல, அதுக்கப்புறம் ஜேஇ மெயின்ஸா பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறாங்க. உண்மை அதுதான். நிறைய பேர் இப்போ ஜனவரி மாதம் செஷன் 1 நடக்க போகுது, அதுக்கப்புறம் செஷன் 2 நடக்க போகுது. செஷன் 1க்கு நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டாங்க. செஷன் 2ல இன்னும் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, இந்தியா முழுக்க போட்டி போடுறாங்க. ஸோ அதுலேருந்து தான் நமக்கு வந்து ரிசர்வேஷன் அடிப்படையில் சீட்டு கிடைக்கும். சரி, இது ஒரு ஆப்ஷன், இது முடிஞ்சு போச்சு. இந்த ஜேஇ மெயின்ஸ்ல நம்ம மார்க் ஒழுங்கா எடுக்காம நமக்கு நம்ம வந்து ஜேஇ மெயின்ஸ்ல நீங்க வந்து நல்ல மார்க் எடுத்தாவே என்ஐடி, அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஐடி, அப்புறம் ஜிஎஃப்டிஐக்குள்ளெல்லாம் போயிடலாம். ஆனால் அங்கேயுமே நம்மளால ஒழுங்கான பர்சன்டேஜ் எடுக்க முடியல, என்னோட மார்க் ரொம்ப கம்மியா, ஜேஇ மார்க்கே ரொம்ப கம்மியா வருது, நான் என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இதை அப்படியே ஓரமா தள்ளுங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய ஆப்ஷன் என்னன்னா, இன்னைக்கு NIRF ரேங்கிங்ல தமிழ்நாட்டுல ஒரு தலை சிறந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடியது நம்மளுடைய VIT. அதாவது விஐடியா இருக்கட்டும், அமிர்தாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அமிர்தா லைன்ல பார்க்கும்போது நிறைய கல்லூரிகள் எஸ்ஆர்எம்மா இருக்கட்டும், சத்யபாமாவா இருக்கட்டும், பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. ஸோ குறிப்பா வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா வைக்கிறது இந்த விஐடியும் அமிர்தாவும் தான். அதற்கான அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் ஆயிருச்சு. நம்ம சேனல்ல நான் NIRF ரேங்கை பத்தி போட்டுட்டேன், அட்மிஷனுக்கான எல்லா விஷயங்களும் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு நம்ம தயாராகணும். அப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்றதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் நம்ம தனியாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ நம்ம வந்து ஆப்பிள் எக்ஸாம் முடிச்சுட்டு பப்ளிக் எக்ஸாம்ல எப்படியாவது நல்ல மார்க் எடுக்கணுங்கிறதா நம்ம நோக்கம். நம்ம எல்லாத்துலேயும் மார்க் எடுக்கிறோமோ இல்லையோ, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல நல்ல மார்க் எடுக்கணும். எடுத்தா மட்டும்தான் நமக்கு இங்க அடுத்து அடுத்து வரேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லைங்க, எனக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் வரல, ஜேஇயும் ஒழுங்கா வரல, நான் என்னதான் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா நீங்க தனியா டீம்டு யூனிவர்சிட்டியில லட்ச லட்சமா பணத்தை கொடுத்து படிக்கலாம். அது இல்லாம இன்னொன்னு இருக்கு ஆப்ஷன், அதை சொல்றேன் பாருங்க, TNEA அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளதான் நிறைய பேர் வருவாங்க. தமிழ்நாட்டுல கடைக்கோடியில படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவன் வரைக்கும் இன்ஜினியரிங் படிக்கணும்னா இந்த TNEAக்கு தான் வருவாங்க. எதுக்காகனா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் என்பது இது வந்து கவர்மெண்ட் கோட்டால வருது. கவர்மெண்ட் கோட்டானா நம்ம அரசு ஒதுக்கீடு இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கீழே 400 கல்லூரிகளுக்கு மேல தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த கல்லூரிகள் அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டட் காலேஜா இருக்கு.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலிங் வைக்கிறாங்க. அதுக்கு தான் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணுலையும் மார்க்கு, இந்த மூணு மார்க்லயே மேக்ஸ் மார்க் அப்படியே எடுத்துக்கிடுவாங்க. பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க்கை பாதி பாதி எடுத்துக்கிடுவாங்க. மேக்ஸ் மார்க் ரொம்ப முக்கியம். அதில் உங்களுடைய கட் ஆஃப் தெரிஞ்சிடும். 200 கட் ஆஃபுக்கு நீங்கள் எந்த கட் ஆஃப் எடுக்கிறீங்களோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNEA இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மெயின் கேம்பஸ் சிஇஜியா இருக்கட்டும், MITயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் SSNஆ இருக்கட்டும், அதுக்கடுத்து PSGயா இருக்கட்டும், அதுக்கடுத்து Thiagarajar college of engineering, Coimbatore institute of technology, இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போவேன். எனக்கு இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வருஷம் வருஷம் சொல்றது தான். அதனால நீங்க அதுக்குள்ளெல்லாம் போகணும்னா கட் ஆஃப் வேணும். சரி, கட் ஆஃப் இல்லை சார், அடுத்து என்ன மேனேஜ்மெண்ட் கோட்டா. இந்த TNEA management கோட்டாவும் இருக்கு. இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாக்குள்ள போறதுக்கான வழிகள் என்னன்னா லட்சக்கணக்கில் பணம், பெரிய தலை சிறந்த கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா எல்லா கல்லூரிகளையும் பணம் பணம் பணம். முன்னாடி போனா எதுவும் பணத்தை குறைச்சி கேட்பாங்களா சார்னு கேட்டீங்கன்னா நீங்க தான் விடாப்படியா இருப்பீங்களே. இன்னைக்கு நான் என்னுடைய சேனல்ல NIRF ரேங்கிங்ல எந்தெந்த கல்லூரிகள் சிறந்த கல்லூரிகள்னு சொல்லியிருக்கேன். ஆனாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க, நம்ம புள்ள வந்து CSC தான் படிக்கணுங்குது, CSC தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. CSC, ID, computer ஓரியன்டான கோர்ஸ். அப்ப அந்த கோர்ஸுக்கு வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகரிக்கும். லட்சக்கணக்கில் டொனேஷன் கேட்பாங்க, கொடுத்து தான் ஆகணும். நம்ம இங்க ஒழுங்கா படிக்கலைன்னா பணம் கொடுத்தாகணும். அப்ப பணத்தை ரெடி பண்ணணும். நான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கும் இந்த வருடம் நான் பேச போறேன். மேனேஜ்மெண்ட் கோட்டாங்கிறது பணம் கொடுத்து சேருவது. ஆனா சில கல்லூரிகள்ல மேனேஜ்மெண்ட் கோட்டால நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வேணே வேணா ஓடி போயிருங்கம்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கல்லூரியை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, சாஸ்திரா. நம்ம தஞ்சாவூர்ல மிகப்பெரிய ஒரு இடம் சாஸ்திரா. அந்த பக்கம் NIT திருச்சியில இருக்கு. அப்புறம் சாஸ்திரா மிகப்பெரிய இடம். அந்த சாஸ்திராக்குள்ளெல்லாம் போகணும்னா மார்க் தான். பணத்தை கொண்டு போய் வச்சுக்கிட்டு நம்ம ரோடு ரோடா நின்னாலும் கூட சீட்டு கிடைக்காது. அதனால இன்ஜினியரிங் படிக்கிறது சிறப்பு, நல்ல இடத்துல படிக்கணும். இல்லாட்டி சாதாரணமாக ஒரு டிகிரி கூட பண்ணிடலாம். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் போய் நல்ல டிகிரி பண்ணலாம். CUET, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதில் வந்து நம்ம BSc சும்மா சாதாரண டிகிரியே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கல்வி நிறுவனங்களில் போய் படிக்கலாம். ஸோ ஒன்று புரிஞ்சுக்குங்க, சாதாரணமாக டிகிரி பண்ணலாம். ஆனால் நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும்னா நம்ம அதுக்கு நம்மக்கிட்ட கட் ஆஃப் வேணும். அப்போ இவ்வளோ நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போவே வேக வேகமாக ஓடி போய் அட்மிஷன் போடணும்னு நிற்காதீங்க. உங்கள் பிள்ளைய படிக்க வைங்க. நீங்கள் ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா படிங்க, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ்ல நல்லா படிங்க. வேற என்ன வேலை இருக்குது நமக்கு? மூணே மூணு சப்ஜெக்ட் தான், வேற எதுவுமே நமக்கு வேலை கிடையாது. ஒரு ஒரு உங்களுடைய ஒரு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பையனா சொல்கிறேன், நான் எவ்வளவோ பேரை பார்த்துட்டேன். எத்தனையோ மாணவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்திருக்கேன், எத்தனையோ மாணவர்களை அனுப்பி வச்சிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜில் நம்மளுடைய பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம நிறைய பேர் நிறைய நேரம் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக நான் வந்து உதவியாக இருப்பேன். நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டால போகிறதா இருந்தாலும் உதவி பண்ணுறதுக்கு நான் தயார். கவர்மெண்ட் கோட்டால போகணும்னாலும் நமக்கு அக்யூரேட்டா எல்லாம் தெரியும். கவர்மெண்ட் கோட்டானா நீங்கள் கட் ஆஃப் வேணும், கம்யூனிட்டி நீங்க ஒன்று பிரிக்கப்பட்டிருக்க, அதை பற்றியெல்லாம் நீங்கள் 12th படிச்சு முடிச்சாதான் உங்களுக்கு தெரியும். OC, BC, BCM, MBC, SC, SCA, ST இங்கே எல்லாத்தையும் பிரிச்சிருவாங்க. இதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் ஆல் இந்தியா கோட்டால போகும்போதும் கூட, ஆல் இந்தியா கோட்டானா என்ன, JEE exam எழுதுனீங்கன்னா உடனே சீட்டு கொடுத்துட மாட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேட்டகரி, அப்புறம் ஓபிசி, ஓபிசி என்சிஎல், அதுக்கடுத்து அதில் உள்ள எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், இந்த மாதிரி இதில் ஒரு கேட்டகரி இருக்குது. நிறைய கேட்டகரியில் உங்களை பிரிப்பாங்க. அதுக்கு நமக்கு ஒரே வழி, ஒன்று ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸில் நல்லா படிக்கணும், இல்லாட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் வாங்கணும், இல்லாட்டி பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கணும். சிபிஎஸ்சி மாணவர்கள் தான் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுறாங்க வருட வருடம். நானும் பார்த்துட்டேன். ஸ்டேட் போர்டு மாணவர்கள் கூட நல்ல மார்க் எடுத்துருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் அவருடைய பேரண்ட்ஸ் ரொம்ப வருத்தப்படுவாங்க வருட வருடம், என்ன பண்ணுறேன்னே தெரியல, நாங்கள் தெரியாதனமாக படிக்க வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவங்களோட மார்க் வந்து அவங்க கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக வந்துடும், அவங்களால சாதிக்க முடியாமல் போயிடும். இது உங்களுக்கு ஒரு ஒப்பீனியனாக நினச்சிக்கங்க. நம்ம சேனலில் இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்கக்கூடாது, ஒரு ஒரு கிராமம் வரைக்கும் இந்த வீடியோ போய் சேரணும் அப்படி நினைக்கக்கூடிய ஒரு கோபி தான் நான். என்னுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அவசரப்பட வேண்டாம். உடனடியாக வேக வேகமாக காலேஜுக்கு போய் நிற்காம பொறுமையாக ஜனவரி மாதம் பொங்கல் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய இடங்கள்ல அட்மிஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கான இப்போவே வந்துருச்சு இன்ஃபர்மேஷன். நமக்கு மார்க் வரணும், கட் ஆஃப் வரணும். பெரிய காலேஜுக்கெல்லாம் போகிறதுனா கவுன்சிலிங்லாம் போகிற மாதிரி இருக்கும். அதனால மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பேன். உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தான் நான் சேனலே ஆரம்பிச்சிருக்கேன், அதை தெரிஞ்சுக்கங்க. சரியா? நன்றி, நன்றி, வணக்கம். Thank you.